அப்பா, நான் என்ன பேசுறேன்ப்பா. உங்களுக்கு தான் முத கால் பண்றேன். எப்படி இருக்கீங்க?
எனக்கு எதுக்கு நீ ஃபோன் பண்ண?
அப்பா, உங்ககிட்ட முதல்ல நீங்க எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? அப்பா, உடம்பு இப்ப பரவாயில்லையா?
இதோ பாரு, இது போயிட்டா.
ஐயோ, வார்த்தையை கேட்கணும் இவளுக்கு என்ன தலையெழுத்தா? இப்படி அவ தலையில அவளே மாட்டு மாதிரி போட்டுக்கிட்டாளே.
ஐயோ அனி, என்னாச்சு?
ஆனா அவ செத்துட்டான்னு சொல்லி ஓட வச்சுட்டாருடா.
ப்ளீஸ்.
மகாராஜாக்களே.
என்னப்பா வீடு ஏதாவது மாறி வந்துட்டுமோ?
என்னடா உங்க வீட்டுல ஒரு பொண்ணு? யார் இந்த பொண்ணு? பக்கத்து வீடு அடிச்சா?
வாணா.
சேரா.
ஐயோ அண்ணா, இது சேரன் ஒய்ஃப் இல்லைண்ணே, சோழன் ஒய்ஃப்.
இவருக்கு தம்பிக்கு பிறகு கல்யாணம். எந்த புரோக்கரா பொண்ணு பார்த்து கொடுத்தது?
புரோக்கர்லாம் பொண்ணு பார்த்து கொடுக்கல.
அண்ணா, என்ன விஷயமா வந்திருக்கீங்கண்ணா?
அதுக்காக தான் நல்ல குடும்பம். அந்த பொண்ணு பிஏ வரைக்கும் படிச்சிருக்கு. ஒரு பெரிய துணி கடையில பில்லு போற வேலை பார்த்து.
சும்மா எதுக்கு நான் பொண்ணு பார்க்க போய்கிட்டு டைம் தான் வேஸ்ட்.
இங்க பாரு, இந்த சம்மந்தம் கண்டிப்பா முடிஞ்சிரும்பா. நான் ஏற்கனவே இங்க பாரு, பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட நான் எப்போ வரதா சொல்லட்டும்?
நான் போன்ல பேசுறேன், நீங்க இப்போ.
அட லவ் பண்ணி கல்யாணம் முடியாம ஒரு வார்த்தை கூட சொல்லல.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா உங்ககிட்ட சொல்லணும். எங்க பொண்ணு பார்த்து வந்திருக்கீங்க?
அது வந்து
அண்ணா, நீங்க கிளம்புங்கண்ணே, நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரிப்பா, வரமா.
பாய்.
ஏன் அவளை துரத்தி விடுறீங்க?
அனி, அண்ணனுக்கு இது வரைக்கும் 13.
அப்ப ஏன் கல்யாணம் நடக்கல?
அது
பொண்ணு உங்களுக்கு பிடிக்கலையோ?
பொண்ணு பிடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பொண்ணுக்கு எங்க அண்ணனை பிடிக்கணும்ல.
ஏன் பிடிக்கிறதுக்கு என்ன?
பையனை பத்தி வீட்டை பத்தி விசாரிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஓடுவாங்க.
ஓ, அந்த கதையா? கேளுங்க கேளுங்க கேளுங்க, பயங்கர சிரிப்பா இருக்கும். சொல்ற சொல்ற.
சிரிப்பா இருக்குமா?
சொல்லு சொல்லு.
இப்போ பொதுவா பொண்ணு பார்க்க போனா என்ன ப்ரொசீஜர்? நம்ம அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணை பார்ப்பாரு, இதானே நடக்கும்.
ஆமா.
அந்த வீட்லயும் நான் சொன்ன மாதிரியே எங்க எல்லாருக்கும் சாப்பிடுறதுக்கு வடை இல்ல.
அதனால பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டாரா? அப்போ
பார்த்துட்டு வடை செஞ்சது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அந்த பொண்ணு தான் செஞ்சதா அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி தான் நாங்க எல்லாரும் ஆர்வமாயி எங்க அண்ணன் என்ன போதும் பார்த்தோம். ஆனா எங்க அண்ணன்
என்ன நல்ல சூடா இருக்கு, வேகவே இல்ல
அப்படின்னுச்சு.
கிச்சன் எங்க இருக்கு? அதானே, வாங்க. எப்படி இருக்கு?
இப்படிதான் வடை பண்ணணும்னு சொல்லி ஒரு லைவ் டெமோவே காட்டுச்சுங்க.
அப்படி என்ன பண்ணீங்க?
இல்லப்பா, ஒரு வடை சாப்பிட்டேன், சரியா பண்ணக்கூடாதாமே.
அதனாலதான் கல்யாணம் நடக்காம போயிடுச்சா?
ஆனா கல்யாணம் நடக்காததுக்கு வேற சில காரணங்கள்.
அதுல நீ பொண்ணு கொடுக்கவே விருப்பம் இல்ல.
வீட்டுல பொண்ணு இல்லைங்கிறதுல ஒரு காரணமா? உங்க அண்ணனுக்கு என்ன குறை? பார்க்க நல்லா இருக்காரு. இண்டிவிஜுவலா பல ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு நீங்க எல்லாமே இருக்கே, அப்புறம் ஏன் கல்யாணம் தள்ளி போகுது?
அது எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு சூப்பரா ஒரு பொண்ணு அமையும் பாரு.
அப்பா, மீட்டிங் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்கப்பா, என்ன சொல்றதுன்னு.
தாசு, அப்பாக்கு ஃபோன் பண்ணிருந்தாடா?
அவருக்கு அப்பாக்கு ஃபோன் பண்ணோம். அப்பா, நீங்க எதுக்கு ஃபோன்ல அடிக்கிறீங்க? நல்லா கஷ்டப்பட்டேன்ப்பா. எவ்வளவு சொன்னோம் நம்ம, அந்த வாழ்க்கை வேணாம் வேணான்னு. இப்ப அனுபவிக்கிறாள், அனுபவிக்க.
தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. தாசு, உன்கிட்ட ஆனா பெத்து தொலைச்சிட்டானே. எப்படிங்க எப்படிங்க என்னால அவளை பத்தி யோசிக்காம இருக்க முடியும்? அதெல்லாம். ஆனா அந்த வீட்டை பத்தி தான் சொன்னதுல இருந்து என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல. ஏதாவது சொல்லி அவளை இங்க கூட்டிட்டு வந்துடணும்னு.
அவளே அந்த டிரைவரை போய் கூட்டு வர சொல்றீங்களா?
டேய் இருடா, நான் எதுக்குடா கண்ட கண்ட ஏதோ புத்தி கெட்டு போயிட்டா நம்ம போனா இங்க கூட்டிட்டு வரணுங்க.
அப்பா, சூர்யா இன்னைக்கு கூட நான் ரெடியா இருக்கேன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட மனசு யாருக்குப்பா வரும்? கல்யாணம் பண்ணிக்க அவர் தயாருங்கிறாரு, வீட்டுல கூட பேச தயாரா இருக்காரு. நான் தான் பெருசா இது கூட அவளுக்கு புரியலையேப்பா.
நிலாவை சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமோ, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வரணும். அவ அங்க இருக்க கூடாது தாஸ். டேய் தாசு, நீ தான்டா அப்பா கிட்ட பேசி புரிய வைக்கணும்.
அம்மா இருக்கு, இந்த பேச்சை இதோட விட்டுரு.
டேய்
ஹலோ, நீயா? ஆமா, இது யார்? எப்படி இருக்கீங்க நீ? இருக்க நிலா, நீ எப்படி இருக்க?
நான் ஏதோ எப்படி இருக்காரு?
மாமாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சு நிலா. ஆனா அத்தையும் மாமாவும் நீ போனதுக்கு அப்புறம் ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. சரி, நீ எப்படி இருக்க? சொல்லணும்னு நல்லா பண்ணி
எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும்னு இருக்கு.
பேச முடியும் நிலா. உங்க அண்ணன் வெளியே தான் இருக்காரு, எப்ப வேணா உள்ள வருவாரு.
அது நான் வீட்ல இருந்து கிளம்புற அவசரத்துல ஆதார் கார்டு, பேன் கார்டு பண்றதுக்கும் சர்டிபிகேட்ஸ், அட்ரஸ் ப்ரூஃப் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ, நானா?
ஆமா நீ
இருக்கு, என்னால எப்படி எடுக்க முடியும்?
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அண்ணி.
அது எப்படி நிலா? இல்ல, என்னோட ஃப்ரெண்டு தான்.
சரி, போன கொடு. ஹலோ.
அதான்.
ஓ,
அண்ணா.
ஓஹோ, ரெண்டு பேரும் யாருக்கு தெரியாம பேசிட்டு வேற இருக்கீங்களா? நம்ம எங்க வீட்டு ஆளுகிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அண்ணா இல்ல அண்ணா, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி எதுக்கு நீங்க தொல்லை பண்ற? உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்ல? வேற ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
அண்ணா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அண்ணா.
சி, இங்க பாருடி, இன்னொரு முறை உன்கிட்ட இருந்து இவளுக்கு ஃபோன் வந்துச்சு நான் சும்மா.
என்னங்க?
ஏய், எவ்வளவு நாளா நடந்துட்டு இருக்கு?
ஐயோ, இருக்கிறதுனால தான் நானே அட்டன் பண்ணேன். அவளோட Aadhaar card, PAN card, degree certificate.
நீ எடுத்து கொடுத்துருன்னு நினைக்கிறாள் அவ? அவ பண்ண வேலைக்கு டிரைவர் கூட ஓடி போயிட்டாலுமே என்ன கேக்குறாங்க. முள்ளு மேல நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அவ மட்டும் ஒரு ப்ரூஃப் கூட போக கூடாது. புரிஞ்சுதா? புரிஞ்சுதானே கேட்டேன்.
எங்க
ஒண்ணும் இல்ல.
அழுறீங்களா? அழாதீங்க. ஏங்க ப்ளீஸ் அழாதீங்க.
இல்ல, அது மட்டும் இல்லாம ஆதார், பேன் கார்டு இல்லாம கஷ்டமா இருக்குல்ல. அண்ணன் போனை வாங்கி எனக்கு கண்டுபிடி திட்டிட்டு வச்சிருச்சு. தப்பு பண்ணாமே திட்டுறதும் என்னால தாங்க முடியல.